பேரு ஜலக்கு ஜலபி நெட்டவள்ளி. சூப்பர் படம். புஷ்பா ஒன்று சூப்பராக இருக்கும். புஷ்பா டூ எப்படியாட்டி போயிடணும். அத்தைப்பாட்டி குடும்பமாக புஷ்பா டூ போகுமா? சூப்பராக இருக்கான். அதில் வருவார் பாருங்க கீரோ, சேலையை கட்டிட்டு ஜங்கு ஜங்குன்னு. நான் சொல்லிட்டேன், நம்ம போகும்போது பாபுவை சேலை கட்டி தான் கூப்பிட்டு போகணும்.
மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க. சேலை கட்டி கூட்டு போகணுமாப்பா? நீ கட்டு.
ஐயா, அந்த படத்தில் கீரோ சேலை கட்டிட்டு மாசாக வருவார். எனக்கு தெரியாது, பாபு அப்புறம் நம்ம தாத்தா மாமா எல்லாரும் சேலை கட்டிட்டு தான் வரணும்.
ஐயோ மருமவளே, நான் பாவம்.
பாவமா, அது சூப்பர் மாசு சீனு பாவங்கம்பாரு. எனக்கு எப்படியாட்டும் போகணும். எப்போ போகலாம் அத்தைப்பாட்டி?
அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு கார்த்திகை தீபம் சரியா? தீபம் ஏத்தணும். நீ என்ன பண்ணு, பின்னாடி போய் பித்தளை பாத்திரத்தை பூரா விளக்கு புளி போட்டு விளக்குட்டி நல்லா விளக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்கு ஏத்து ஓடு.
என்ன அத்தைப்பாட்டி, படத்துக்கு போகணுன்னு எவ்வளோ சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், விளக்கு ஏற்று சுண்ணாம்பு ஏற்றுன்னு
செச்சி கெப்போ ஒரு வேலை செய்ய மாட்டுக்கா.
இப்படியே சொல்லி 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 என்னை மட்டம் தட்டுங்க. இப்போ பாருங்க, இன்னைக்கு எப்படி வீடு பூரா விளக்கு ஏற்றி கொளுத்திருதேன்.
மருமவளை வீட்டை கொளுத்திராத.
சே, வீட்டை யார் கொளுத்துவா? இப்போ வீட்டுக்கு வெளியே பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
பேச்சு மட்டும்தான் இருக்கு. போ, பித்தளை பாத்திரத்தை பூரா விளக்கு, நான் அந்த வாரேன்.
இந்தா போகிறேன், இன்னைக்கு அம்பட்டியும் விளக்கி வீசிருதேன்.
அரை குறையா விளக்குவா. நம்ம கூடயே இருந்து பார்க்கணும். பிள்ளைய பார்த்துக்கிடுங்க. போன நோண்டாம இருங்கன்னா நான் அந்த வாரேன்.
கையில தான் போனே இல்லையே. போன் தண்ணியில விழுந்துட்டு தெரியுமா? பாப்பா தண்ணியில போட்டா ரிப்பேர் கொடுத்துருக்கேன்.
நல்ல விஷயம் நடந்திருக்கு. அதான் வெறுங்கையோடி உட்கார்ந்துருக்காரு பறக்க பறக்க முழிச்சுக்கிட்டு. இருக்கட்டும், போனே வேண்டாம்.
நான் ரிப்பேர் கொடுத்து வாங்கிருவேன்.
அப்ப நான் மறுபடியும் அதை தண்ணியில போடுவேன்.
செல்லம்மா வேண்டாமா.
செல்லம்மா குள்ளம்மான்ட்டு ஒரு காசுக்கு ஆக மாட்டாரு.
செர்லின் வா, நம்ம வெளியே போயிட்டு வருவோம். பிள்ளைக்கு இன்னைக்கு வெளியே வேடிக்கையெல்லாம் காட்டுதே வா. சீக்கிரம் பேச ஆரம்பிக்கணும் என்ன, இப்படி ஊமை குட்டி மாதிரி உட்காந்துட்டு கூடாது. ஆ அப்படிதான் பேசணும்.
ஐ, நல்ல பளபளபளன்னு பளிங்கு மாதிரி இருக்க. அத்தைப்பாட்டி கள்ளி கழுவிட்டு தான் கூப்பிட்டியலா?
சேட்டி கழுவுன மாதிரி தான் இருக்கும், ஆனா தூசியா இருக்கும். நாங்க உட்காந்து பார்த்துட்டே இருப்போம். போய் கழுவு போ.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் அத்தைப்பாட்டி. நல்லா இருக்கிற சாமானை கழுவணுமாமே.
சீக்கிரம் கழுவுமா, நேரம் ஆகுது.
கழுவு கழுவுனா எப்படி கழுவுறது? ஒன்றுமே இல்லையே.
முதல்ல கிச்சன்ல போய் புளி எடுத்துட்டு வா. அதுக்கப்புறமா என்ன பண்ணு, ஒரு பக்கெட் நிறைய தண்ணி கொண்டு வா. ஓடு.
இது கழுவ வேண்டியது என்ன? சும்மா சேரில் வந்து ஜம்முன்னு உட்காந்துருக்கு. எனக்கு தெரியாத விஷயத்தை நான் எப்படி பண்ண முடியும்?
வேலை செய்யணும்னா வலிக்கதான் செய்து இவளுக்கு.
ஐ சமந்தா, எட்டி சமந்தா நில்லு. சமந்தா அக்கா வந்திருக்கேன், nettavalli அக்கா. சம்மு சம்மு. இது என்ன மெண்டல் கணக்கா ஓடுது? ஆ, ஒரு பூனைனா கூப்பிட்டதும் வந்து காலை சுற்றி நிற்கும். இது இப்படி ஆயிட்டு, இது ஆளுக்கு கல்யாணம் ஆனதுலேருந்தே இப்படி தான் இருக்குது. சமந்தா, உன் ஆளு நாகச்சாத்தான் இருக்காம்ல, அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு கவலைப்படாதட்டி. உனக்கு அதை விட சூப்பரால நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன். அவன் கிடக்கான் குரங்கு மூஞ்சி. சமந்தா நில்லுட்டி, என் நில்லு. இது என்ன கூப்பிட கூப்பிட ஓடுது? சரி மீன் பொரிக்கும் போது வரவல்ல, அப்போ பாரு உன் வாளில் கயிறு கட்டி விடுதேன். ஐ புலி, ஒரு கூட புலி. ஞம் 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 ஞம். எப்பா புளியை திங்க என்ன சூப்பராக இருக்குது. புளி ருசி புளி தான். புளியை நாக்கில் வச்சு அதில் கொஞ்சோண்டு உப்பை போட்டு அப்படியே ஒரு இழு இழுத்தா சூப்பராக இருக்கும். நான் இதை சொல்லும்போது எத்தனை பேருக்கு நாக்கு உரிச்சி ஊறிச்சி ஊறிச்சின்னு கமெண்ட் போடணும், பொய் சொல்லக்கூடாது. ஒரு கூடை சன்லைட், ஒரு கூடை மூன்லைட், ஒரு கூடை புளிகள் எல்லாமே சேர்த்தால் பாத்திரங்கள் வெள்ளையாவும். ஒரு கூடை புளியும் போட்டு பித்தளை பாத்திரத்தை விளக்குனா சும்மா ஜம்முன்னு பல்லு இழிச்சிட்டு இருக்கும் பாத்திரங்கள்.
புளி எடுத்துட்டு வர இம்புட்டு நேரமா எங்கேயும் ஒளிஞ்சு ஓடிட்டாலன்னு தெரியலையே, போய் பார்ப்போம். சரி, பச்சை பிள்ளைய கூட வச்சு மேய்ச்சிடலாமா? இந்த பெரிய எருமையை வச்சுக்கிட்டு பெரிய வேதனையா இருக்கு. இவளை தாங்கிறதுக்கு நானே கழுவி இருக்கலாம்.
என்ன நம்ம இங்கே வரும்போது அங்கிட்டு பார்க்க ஓடுது, எங்கே ஓடுதுன்னு தெரிலையே. சரி நல்லது தான், பக்கத்தில் இருந்தால் புளி புளி புளின்னு பேசிக்கிட்டே இருக்கும். நம்ம நிம்மதியாக கழுவலாம். அம்புட்டு புளியும் போட்டு பாத்திரத்தில் சூப்பராக தைக்கணும். ஆனால் பாத்திரத்தை விட புளி அதிகமாக இருக்கே, நல்லது தான். முதல்ல அம்புட்டு புளியும் இது மேலே தூக்கி போட்டு தண்ணியை கொரி ஊற்றி ஊட்டு நல்லா கல கல கலக்குன்னு கலக்கி திருப்பி தண்ணியை ஊற்றுனா சூப்பரான பாத்திரங்கள் ரெடி. மீதி புளியை தூக்கி ஏறி தண்ணீரை கொட்டு சல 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 சல.
ஐயோ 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 ஐயோ, என்ன பண்ணுத?
புளி கழுவுதேன், சி பித்தளை பாத்திரம் கழுவுதேன்.
கூறு கட்டு சிரிக்கி ஒரு கூட புளியும் கொட்டி வச்சிருக்கல, பியாதி எடுப்பா போட்டி நீ.
ஆ நான் அழகாக கழுவி தருவேனா, கடைசியில் இவங்க கழுவுன மாதிரி காமிக்கிறதுக்கா நான் முடிக்காமல் போக மாட்டேன்.
இரு கம்பு எடுத்துட்டு வர, நீ அடிச்சா மட்டும் தான் சரிப்பட்டு வருவ.
ஐயா அடிச்சிரும் போலையே, நம்ம ஓடிடுவோம்.
சே, பியாதி எடுப்பா, அம்புட்டு புளியும் தண்ணியில ஊத்தி விட்டால. சே, அழகா இன்னைக்கு கொட்டெல்லாம் எடுத்து கை பார்த்து வச்சிருந்தேன், அம்புட்டு புளியும் போச்சு. கேனுக்குனே பண்ணுவா போல, வேலை செய்யக்கூடாதுன்னு. சே, விளக்கையாவது கூரோட ஏத்து.
அதெல்லாம் சூப்பராக ஏற்றிடுவேன். உங்கள் மண்டையில் ரெண்டு வச்சு விடுத வாங்க.
வாய்க்கு மட்டும் குறைவில்லை, ஒரு நாள் பூரா நீ பேச்சு இல்லாம ஊமை ஆகணும், அதான் என் ஆசை.
எனக்கும் அதே ஆசை தான். ஒரு நாள் பூரா உங்களுக்கு தொண்டை வீங்கி போய் பேச்சே வராமல் கிடக்கணும். ஆமாம், வேன்னு வாயை பிளந்துட்டு கிடக்கணும். எந்த நேரமும் பேசிக்கிட்டு சி. என்ன நெட்டம்மா இப்படிலாம் பேசக்கூடாது.
உன் பொண்டாட்டி இன்னைக்கு பண்ண வேலைக்கு அவளெல்லாம் வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது. ஒரு மூணு கிலோ புளியும் போட்டு விளக்குதா இவள ஒரு பொம்பளையா?
சரி சரி, அதையே வித்து பழைக்காதீங்க. எப்படி இருக்கு நம்ம விளக்கு கூட்டங்கள்? சூப்பரா இருக்கு நெட்டம்மா. ஆ, அனைவருக்கும் கேப்பி கார்த்திகை தீபம் வாழ்த்துக்கள். பங்கூசு, பொம்பளை பிள்ளைகள் இருக்கிற வீடு என்ன அழகா இருக்கு பத்தியா? அழகா பிள்ளைகளவோ விளக்கி ஏத்தது அளவுல.
ஆமா, இதுல இருக்கிற கூறு மத்ததுல வராது. வீட்டு வேலை செஞ்சோன்னா ஒன்றும் செய்ய மாட்டாளவோ, படிப்புல முட்டை.
ச்சே, அது நல்லா தானே பிள்ளைகளோ படிக்க என்ன முட்டை கிட்டங்க.
உங்க ரெண்டாவது மாவாக்கெல்லாம் படிப்பே காணாது. ஆமா, அவளை சொல்லி வைங்க, இல்ல வேற ஸ்கூலை மாத்தி விட்டுருவேன்.
சரி சரி, நல்ல நாள் அதுவும் அந்த பிள்ளைகளோ ஏசாத, அழகா விளக்கு போடுதுவோ.
ஏட்டி, எனக்கு இந்த விளக்கேற்ற முதல்ல ஒரு ஞாபகம் வரும். குசி படத்துல விளக்கு சீன் வரும் பத்தியா? விஜய் ஜோதிகாவும் ஓடி போய் விளக்க அணைக்காம பாப்பாவளே, அதுதான். உனக்கு காலேஜ்ல அப்படி நடந்திருக்கோ? ஆமா, காலேஜ்ல போய் டெய்லி விளக்கு தானே ஏத்திட்டு வரேன். இல்லட்டி கேட்டேன். குசு குசுன்னு என்னம்மா பேசுதியோ? சத்தமா பேசுவோம். ஒன்றும் இல்லம்மா. சீக்கிரமா விளக்கு வச்சுட்டு உள்ளே போயிடணும். அவ வீட்டுக்கு நட முன்னாடி உட்காந்துருக்கோம். அப்புறமா பேதை எடுத்தவும் மேலது தண்ணியை கிண்ணியை ஊத்தி விட்டாலும் விட்டுருவா.
எங்க உன் தங்கச்சிக்காரி?
எங்க அடி வாங்கிட்டு கிடக்காளோ? வெறும் கெட்ட புத்தி பிடிச்சவ. கிறிஸ்மஸ் தாத்தா ஆடும்போது என்ன வரத்துக்கு வந்துட்டா. கிறிஸ்மஸ் தாத்தாவை அடிச்சு போட்டு இவ வந்து ஆடி சி.
இதுக்கெல்லாம் இந்த தலைவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரோ? அவளை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கலாம், இல்லை ஏதாட்டும் தண்டனை கொடுக்கலாம்ல. ஒரு ஐம்பதாயிரம் பையனை போட்டு விட்டா தான் அடங்குவா.
புதுசா துணி கடை திறந்திருக்காளாம். வாங்க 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 வாங்கன்னு கத்திட்டு கிடந்தா நாங்க யாருமே போகல. அந்த கடுப்புல அலையுதா.
உன் தங்கச்சிக்காரி வீட்டில் விளக்கு ஒன்றும் போடலை, இன்னும் இங்கேயே உட்காந்துட்டா? புருஷன் வீட்டுக்கு போகலையோ?
என்னமோ, நான் அவ விஷயத்துல தலையிடுறதும் கிடையாது, அவளை பத்தி விசாரிக்கிறதும் கிடையாது. நல்ல வாழ்க்கை அழகா உட்காந்து வாழலாம். கொழுப்பெடுத்து தெரியுதா. தாலி செயினை வித்துட்டாலாமே கேள்விப்பட்டேன். செய்யலாமா? எனக்கு கேவலமா இருக்கு இவ்வளவு தங்கச்சின்னு சொல்லவே.
அவட்டெல்லாம் பேச்சுவார்த்தையே வச்சுக்கிடாத, பேச பாம்பு.
ஆமாங்க ஆமா. பிள்ளைகளா விளக்கு வச்சாச்சுன்னா வாங்க உள்ள போவோம். கொலக்கட்டை வச்சு தம்போம். கொஞ்ச நேரமா மழை கிளை விழுந்துட்டா அப்புறம் வேஸ்ட் ஆயிரும். கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு வரோம். அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.